தேவனுக்கு கொடுக்கிற காரியங்களில் நம்மள பலரும் உண்மை உள்ளவங்களாக இருக்கிறோம். காணிக்கைகள், தசம பாகங்கள், நம்ம நேரங்கள், நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம கர்த்தருக்காக கொடுக்குறோம். தேவன் அதை எல்லாமே வந்து அங்கீகரிக்கிறாரா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய மெசேஜில் நம்ம பார்க்க போகிறோம். இது arise and shine dot in இணையதளத்தோட யூடியூப் சேனல். நான் உங்கள் கர்த்தருக்குள் அன்பான சகோதரன். வாங்க இந்த மெசேஜுக்குள்ளே போகலாம். இந்த காணிக்கைகள், தசம பாகங்கள், ஊழியர்களை கனம் பண்ணுறது, இந்த காரியத்தில் எல்லாமே வந்து நிறைய பேர் பெரும் உதவியாக இருக்காங்க. அதை நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அதே நேரத்தில் இந்த கொடுக்குற காணிக்கைகள், தசம பாகங்கள், இல்லைன்னா வந்து நம்மளோட நேரங்கள், நம்மளுடைய காலங்கள், இது எல்லா உழை ஊழியங்கள், இது எல்லாமே வந்து என்னுடைய பார்வையில் எந்த மாதிரியான ஒரு அங்கீகரிப்பை நமக்கு தருது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இந்த தலைமுறையில் என்ன, கிறிஸ்தவ தலைமுறையில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு மூணு தலைமுறைக்கு வந்து அவங்க ஒரு கிறிஸ்துவ குடும்பத்திலே இருந்திருப்பாங்க. அதனால நிறைய காரியங்கள் அவங்களுக்கு தெளிவாக தெரியும். நீ இன்றைய நிறைய சபைகள்லையும் சரி, நிறைய கிறிஸ்துவ வீடுகள்லையும் சரி, அவங்க சொல்கிற காரியங்கள் என்னென்னா, நீ ஒரு ரூபா கொடுத்தீன்னா ஆண்டவருக்கு அவர் பத்து ரூபாய் திருப்பி தருவார். நீ ஒன்று கொடுத்தீன்னா அவர் வந்து அமுக்கி குலுக்கி உனக்கு திரும்ப தருவார். கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். இப்படிங்கிற இந்த வசனங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறதுனால கர்த்தருக்கு கொடுத்தா கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு திரும்பி தருவார் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பான்மையில தான் வந்து நிறைய பேர் அவங்க காரியங்களை கர்த்தருக்காக செய்கிறாங்க. இல்லைன்னா ஊழியர்களுக்காக அவங்க பணங்களையும் தங்களோட பொருட்களையும் கொடுக்குறாங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள் என்னென்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு சபையில் ஒரு சின்ன ஊழியம் செஞ்சேன். அப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன் வந்துட்டு என்ன சொன்னார்னா, பார்த்துட்டு ரொம்பவே பாராட்டிட்டு, இந்த ஊழியத்தை யாருமே செய்ய மாட்டாங்க, இது ஒரு ரொம்ப இழிவான செயல் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க, ஆனால் நீங்கள் அதை செஞ்சுருக்கீங்க, அதனால கர்த்தர் உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தருவார், இரட்டிப்பான நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக ஒரு பத்து நிமிஷம் என்னை ரொம்ப பாராட்டி பேசிட்டு போனார். எனக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஏன்னா வந்து அங்கே ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சு, அதனால நம்ம அந்த ஊழியத்தை செஞ்சோம், அவ்வளவுதான். நான் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கலை. நான் ஆனால் வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு இன்னொரு விதமான ஒரு சிந்தனை ஏற்படுத்துச்சு. அதாவது நம்ம செய்கிற காரியங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு செய்கிறோமா, இல்லைன்னா நம்ம செலுத்துகிற காணிக்கைகள், இல்லைன்னா நம்ம கொடுக்குற தசம பாகங்கள், இல்லைன்னா நம்ம செய்கிற ஊழியங்கள் மூலமாக இது செஞ்சா ஆண்டவர் எனக்கு அதை செய்வா, ஏழைக்கு உதவி செஞ்சா நான் கர்த்தருக்கு கடன் கொடுத்த மாதிரி, அப்படின்னா நான் கர்த்தருக்கே கடன் கொடுத்துட்டேன்னா அவர் எனக்கு திருப்பி தரமாட்டாரா? கண்டிப்பாக தருவார். ஸோ நான் ஒரு பிச்சைக்காரனுக்கு பத்து ரூபா கொடுக்குறேன், இல்லைன்னா ஒரு ஏழைப்பட்ட நபருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, நான் கொடுத்த உடனே ஆண்டவர் அதை பார்த்துட்டு எனக்கு பத்தாயிரமா திருப்பி தருவார். இப்படி போட்டு அப்படி எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பங் பங்குச்சந்தையில் போடுற மாதிரி, இல்லைன்னா வந்து ஒரு முதலீட்டில் போடுற மாதிரி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு நிறைய பேருக்குள்ள அந்த ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து நம்ம கேட்ட வசனங்களுடைய பிரச்சனையா இல்லை நம்ம அதை புரிந்து கொண்ட பிரச்சனையா தெரியல. ஆனால் நிறைய கிறிஸ்தவர்களுக்குள்ள நான் இதை செஞ்சிருக்கேன், அதனால கர்த்தர் எனக்கு இதை செய்வார் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட தான் நிறைய பேர் காணிக்கைகளை, தசம பாகங்களை, இல்லைன்னா வந்து அவங்களுடைய எல்லா காரியங்களையும் செலுத்துறாங்க. ஸோ வேதத்தில் நம்ம இதை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டோன்னா, முதல் தாயும் தகப்பனுமான ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைகள் ரெண்டு பேரும் காணிக்கை செலுத்துறாங்க, காயீன் ஆபேல். இந்த கதை நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த காரியத்துல ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கும்போது காயீன் காணிக்கை செலுத்துறாரு, ஆபேலும் காணிக்கை செலுத்துறாரு. ரெண்டு பேருக்குமே ஆஹ் யாருமே சொல்லி காணிக்கை செலுத்துற மாதிரி இல்லை. அங்க அந்த மாதிரி ஒரு மென்ஷனே பண்ணலை. ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல ஆஹ் காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொடுத்தான், அவ்வளவுதான், கொண்டு வந்தான், அவ்வளவுதான் இருக்கு. ஸோ அவன் எந்த மாதிரி கனிகளை கொண்டு வந்தான், இல்லைன்னா அவன் வந்து எப்படி அதை வந்து கர்த்தரிடத்துல கொண்டு வந்தான்ங்கிறத மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் ஆபேலுடைய காணிக்கையை பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காரு. வசனத்துல நம்ம பார்க்க முடியுது. அதாவது மந்தையில் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமை கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான் அப்படின்னு ஸ்பெசிஃபையா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காயினோடைய காணிக்கை ஆண்டவர் அங்கீகரிக்கலை, ஆனால் ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ஸோ கைன் ஏன் வந்து அங்கீகரிக்கப்படவில்லை அப்படிங்கிறதுக்கு பல விளக்கங்கள் சொன்னாலும் அதில் ஒரு விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கைனோட காணிக்கை சாதாரணமாக இருந்தது. அதாவது அவன் வந்து ஆண்டவர் கொடுக்கணும், ஆ கொடுத்துறேன், தசமபாகமா மாதம் மாதம் கொடுக்கணும், காணிக்கையா ஓ வந்துட்டாரா பாஸ்டர், வேற வழி இல்லை கொடுக்கணும், ஓ இந்த சர்ச்சில் புதுசாக வந்துட்டாரா, இவர் பிரசங்கம் பண்ண வந்துட்டாரா, இவரு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சாதாரண மனநிலையோடு தான் க நாம கொடுக்குற அந்த மாதிரி ஒரு செயல் தான் காயினும் செஞ்சிருக்காரு. காயினுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே அவர் இது பண்ணலை, சிறந்ததை இன்னும் கொடுக்கல, நார்மலாக கொடுத்துருக்காரு. ஆனால் ஆபேல் கொடுக்குற அந்த காணிக்கையை பார்த்தோம்னா தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளில் சிலவற்றை கொண்டு வந்தான் அப்படின்னு இருக்கு. அதாவது வந்து ஸ்பெஷல்ல ஸ்பெஷல், சிறப்பானவற்றில் இன்னும் அதில் பெஸ்ட் திங்கை வந்து ஆண்டவருக்காக கொடுத்துருக்காரு. ஸோ ஆபேலுடைய காணிக்கையை தேவன் அங்கீகரிக்கிறார். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம செக் பண்ணும்போது நம்ம கொடுக்குற காணிக்கைகள் ஏதாவது எதிர்பார்ப்போட ஆண்டவர் கொடுக்குறோமா, இல்லை நமக்கு இருக்கிற பெஸ்ட் திங்கை ஆண்டவருக்காக கொடுக்குறோமா? இதில் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில நேரங்களில் நம்ம கர்த்தருக்காக செயல்படுறதுக்காக களை இறங்கும்போது ஒரு சில தடைகளும் வரும், அதுக்கு சில போராட்டங்களும் வரும். அந்த நேரத்தில் நம்ம யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், எனக்கு வேலை இருக்குது, எனக்கு அந்த காரியம் இருக்குது, எனக்கு இந்த காரியம் இருக்குது, இந்த நேரத்தில் போய் இந்த ஊழியம் செய்ய சொல்கிறாங்களே, இல்லைன்னா இந்த நேரத்தில் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு இது கொடுத்துருக்காங்களே, இந்த பொறுப்பை நான் செய்ய முடியாது பிரதர், தவிர்க்க முடியாத காரணத்தினால நீங்கள் பண்ணிடுங்க, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம சாதாரண ஊழியம் செய்யறது ஆண்டவருடைய பார்வையில் ஒரு பெரிய விஷயம் அல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. சாதாரண காணிக்கைகளை தேவன் அங்கீகரிக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. கண்டிப்பாக அங்கீகரிப்பாரா அங்கீகரிக்க மாட்டாரா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். காயீன் செலுத்தினதும் ஒரு நார்மலான பலி தான். அவன் பலி இல்லாமல் இல்லை, பலி கரெக்டாக தான் காணிக்கை தான் செலுத்தியிருக்கான். ஆனால் அந்த பலியை தேவன் அங்கீகரிக்கலை. ஏன்னா சாதாரணமான பலியை தேவன் விரும்பலை அப்படின்னு நினை அப்படின்னே வந்து நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், கையினுடைய பலியை பற்றி மற்ற வேற எங்கேயுமே சொல்லலை. ஆனால் ஆபேலுடைய பலியை பற்றி புதிய ஏற்பாடுல நம்ம எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது தேவனுக்கு அவன் வந்து மேன்மையான பலியை செலுத்தினான், அதனால அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். ஸோ நீதிமான் தேவனுக்கு தேவனிடத்திலிருந்து ஒரு சாட்சியை அவன் வாங்கியிருக்கான். ஆனால் கையினுக்கு அந்த சாட்சி கிடைக்கல. ஸோ நம்ம செலுத்துகிற காணிக்கைகள் இல்லைன்னா நம்ம செலுத்துகிற தேவனுக்காக கொடுக்கிற இல்லைன்னா தேவனுக்காக நம்ம செய்கிற பிரயாசங்கள் பாடுகள் இது எல்லாமே நம்ம ஒரு எதிர்பார்ப்போட செய்கிறோமா, இல்லைன்னா இது கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுமா, தேவன் இதை விரும்புகிறாரா, நான் இருப்பதில் பெஸ்ட்டு, நான் எனக்கு இருக்கிற திறமைகளில், எனக்கு இருக்கிற நாலேஜில், எனக்கு இருக்கிற பணத்தில், எனக்கு இருக்கிற எல்லா காரியங்களிலும் நான் சிறந்ததை கர்த்தருக்கு கொடுக்கிறேனா அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக அது தேவனுடைய பார்வையில் வெளியேறப்பட்டதா இருக்கும். தேவனும் அதை கனம் பண்றார். இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். கையினுக்கு கோபம் வருது, பலியை அவர் வந்து அங்கீகரிக்கல, சாரி காணிக்கையை அங்கீகரிக்கலைங்கிறதுக்காக கையினுக்கு கோபம் வருது. ஆபேல் மேல டென்ஷனா இருக்கிற நேரத்துல ஆண்டவரே போய் kane உன்னுடைய முகம் ஏன் வேறுபட்டிருக்கு அப்படின்னு கேட்கிறார். ஸோ ஒரு நீதிமான்னு அவர் அங்கீகரிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவனுக்கு எதிராக எழும்பும் யோசனைகளில் கூட கர்த்தர் குறுக்கிட்டு ஏன் அப்படி யோசிக்கிற, அவனுக்கு எதிராக ஏன் யோசிக்கிற அப்படின்னு ஆண்டவரே வந்து கேட்கிறார். அப்போ நம்ம கர்த்தருக்கு சிறந்ததை கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை பாதுகாக்கவும் வல்லவராய் இருக்கிறார். இன்னொன்னு, அவன் எதுவுமே செய்யலை, அவன் யோசிச்சிருக்கான், அவ்வளவுதான். ஆனா கையின் கிட்ட போய் கர்த்தர் கேட்பது போல நமக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதத்துக்கும் எதிராகவும் கர்த்தர் அவங்க திட்டமிடும் போதே யோசிக்கும் போதே ஆண்டவர் குறுக்க புகுந்து நமக்காக அவர் பேசுகிறவராக இருக்கிறார், நமக்காக அவர் கேள்வி எழுப்புகிறவராக கர்த்தர் இருக்கிறார் அப்படிங்கிறத இங்கே கவனிக்க முடியுது. ஆஹ் இதே மாதிரி நம்ம காணிக்கைகளை குறித்து பார்க்கும்போது தேவ சமூகத்தில் கொடுக்கப்படுகிற காணிக்கைகள் எல்லாமே வந்து முழு இருதயத்தோடு முழு நம்மளுடைய மனதோடு கொடுக்கணும். அந்த கொடுக்கிற காரியங்களை தான் தேவன் அங்கீகரிப்பதாக நம்ம பழைய ஏற்பாடுல வாசிக்க முடியுது. ஸோ முழு விருப்பத்தோடு இல்லாம கட்டாயத்தின் பேரில் கொடுக்கப்படுகிற காணிக்கைகளை தேவன் விரும்புறது இல்லை. ஸோ பழக்கமா பாரம்பரியமா மாசம் மாசம் இதை கொடுத்தாகணுமே, இல்லைன்னா பாஸ்டர் வந்தால் இதை கொடுத்தாகணுமே, இல்லைன்னா இந்த நம்ம கொடுக்கலைன்னா நம்மளை பத்தி இவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களே அப்படின்னு நினைச்சு கொடுக்குற காணிக்கைகள் நம்ம கொடுத்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர தேவன் அதை அங்கீகரிப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நமக்கு இருக்கிறதுல பெஸ்ட்டை ஆண்டவருக்காக கொடுக்கலாம். நமக்கு இருக்கிறத ஆசைப்படுறதுல the best ஆண்டவர் கொடுக்கலாம். இதுக்கு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாம சொல்லலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கும் போது, உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேச குமாரனுமாகிய ஈசாக்கை. பாருங்க எவ்வளவு ஆழமா மென்ஷன் பண்றாரு பாருங்க. உனக்கு பிடிச்சது உன்னுடைய நேசகுமாரன், உன்னோட ஒரே வாக்குத்தத்தம், உன்னுடைய ஒரே நம்பிக்கை, உன்னுடைய ஒரே சந்ததின்னு நீ நம்புற உன்னுடைய ஈசாக்கை எனக்கு பலி கொடுக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த ஆபிரகாம் வணங்குறாரு, வருத்தப்படுறாரு. ஆனா அதுக்கு தயங்கலை. தான் குறிக்கப்பட்ட அதே இடத்துல அதே மலையில அதே டிராவல் பண்ணி அதுக்கு எவ்வளவோ தடைகள் வந்தாலும் அது எல்லாம் கடந்து சென்று அவர் வந்து பலி கொடுக்குறாரு. அவர் அவருடைய விசுவாசத்தை பற்றி நம்ம புதிய ஏற்பாடுல வாசிக்கும் போது எபிரேயர்ல நம்ம வாசிக்கிறோம். பதினோரு அதே பதினோராம் அதிகாரத்துல அந்த சாட்சியை சாம்பலில் இருந்து அவனை திரும்ப எழுப்புவார் என்ற நம்பிக்கையோட கொடுத்தாரு அப்படின்னு வாசிக்கிறோம். அதாவது the best the best பெஸ்ட்ல best ஆண்டவருக்காக நான் கொடுக்குறேன், நான் அதுக்கு தயாரா இருக்கிறேன், அவர் கேட்டாரு நான் கொடுப்பேன், அவர் கேட்கலைனாலும் நான் கொடுப்பேன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கை, அந்த ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட இந்த நாட்கள்லையும் எதிர்பார்க்கிறாரு. யாரோ சொன்னாங்க, ஊழியக்காரர் சொன்னாங்க, விசுவாசிங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, அதுக்காக நான் செஞ்சேன், எனக்கு இதுல இஷ்டமே கிடையாது, எனக்கு இந்த ஊழியத்துல எந்த விதத்துலையும் ஆர்வமே கிடையாது, என்ன பண்றது, நான் செய்யலைன்னா பாஸ்டர் திட்டுவார், இல்லைன்னா விசுவாசிங்க திட்டுவாங்க, இல்லைன்னா என்னை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஒரு மூத்த விசுவாசியா போயிட்டனே, இந்த சர்ச்சில் வந்து மாட்டிட்டனே அப்படின்னு நினைச்சு செய்யற ஊழியங்களை கர்த்தர் எந்த காலத்திலும் அங்கீகரிக்கிறது இல்லை. மற்றபடி எனக்கு இதுல நாளை புகழ் கிடைக்குமா, என்னை எல்லாரும் பார்த்து பாராட்டுவாங்களான்னு நினைச்சு செய்யற ஊழியங்களிலும் ஆண்டவர் கண்டிப்பாக அங்கீகரிக்க மாட்டார். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரு சின்ன ஊழியம் செஞ்சா கூட நிறைய பேருக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்னை இதையெல்லாம் நான் செய்யறதை பார்த்தோன்னே எல்லாரும் என்னை பாராட்டுவாங்களா, எல்லாரும் என்னை நீதிமான்னு நினைச்சுக்குவாங்களா, எல்லாரும் என்னுடைய பெஸ்ட் பர்சன் நினைச்சுக்குவாங்களா, என்னுடைய திறமையை எல்லாரும் கண்டறிந்து கொள்வார்களா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட நிறைய பேர் இன்னைக்கு ஊழியம் செய்யறாங்க. ஆனா இது மனுஷருக்கு முன்பாக பாராட்டத்தக்கதாக இருக்கும், பெருமை கொள்ளத்தக்கதாக இருக்கும். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துல அது அங்கீகரிக்கப்படுதா அப்படிங்கிறத நம்ம ஒன்றுக்கு பத்து முறை யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா வந்து ஆண்டவர் ஆபிரகாம் கொடுக்குற பலியை எல்லாரும் பாராட்டணும்னு ஆபிரகாம் ஆசைப்படலை, விரும்பலை. கர்த்தர் கேட்டார், நான் செய்வேன், அவர் என்னை அழைத்தவர், நான் செய்வேன்னு சொல்றாரு. ஆபேல் பலி கொடுத்துட்டு அவங்க அண்ணங்கிட்ட வாக்கு வாக்குவாதம் பண்ணவோ, இல்லைன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஏன் பலி அங்கீகரிச்சிட்டாரு ஆண்டவர், என் காணிக்கை அங்கீகரிச்சிட்டாரு சொல்லி பெருமை சொல்லவோ இல்லை. எங்கேயும் மௌனமாகத்தான் இருக்காங்க. அந்த அங்கீகரிப்பு ஆண்டவரே கொடுத்தாரு, ஆண்டவரே சாட்சி கொடுத்தார். ஸோ இன்னைக்கு நம்ம செய்கிற ஊழியங்கள், நம்ம செய்கிற கொடுக்குற காணிக்கைகள், நம்ம செய்கிற எல்லா கிரியைகளும் தேவனால் அங்கீகரிக்கப்படுதா அப்படிங்கிறத ரொம்பவே கவனமா இருக்கணும். அதுதான் நம்ம குறித்து தேவன் கொடுக்குற சாட்சியாக இருக்கும். அதே நேரத்துல தேவன் நமக்காக கூட நின்று செய்கிற விஷயமாகவும் இருக்கும். இதை தவிர்த்துட்டு மற்றவங்களுக்காக நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் என்னைக்கும் குறுகின காலத்துல தான் இருக்கும். அந்த எபிரேயர்ல பதினொன்றாம் அதிகாரம் நாலாம் வசனம் வாசிக்கும் போது, இன்றும் பேசுகிறான், அவன் மரித்தும் பேசுகிறான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது ஆபேல் கொடுத்த காணிக்கை அன்னையோட முடிஞ்சிச்சு, அடுத்த நாளே இல்லைன்னா ஒரு வாரத்திலேயோ அவனை போட்டு தள்ளிட்டாப்புல காணி கைன்னு. ஆனா அவன் அன்னைக்கு மரிச்சிட்டான், ஆனா அவனுடைய சாட்சி இன்றும் பேசப்படுகிறது. கொடுக்கிற காணிக்கைகள், நம்ம கொடுக்கிற காரியங்கள், நம்ம செய்யற ஊழியங்கள் தேவனால் அங்கீகரிக்கப்பட்டதாக, தேவனால் சாட்சி பெற்றப்பட்டதாக இருந்தா சாட்சி, அந்த சாட்சி பல காலங்கள் நம்ம மரித்தாலும் நம்மளை குறித்த சாட்சிகள் பேசப்படும். இன்னைக்கும் பல பரிசுத்தவான்கள், பல ஊழியர்கள், பல மிஷினரிகளை பற்றி நம்ம பெருமையா ஜ சந்தோஷமா படிக்கிற, இல்லைன்னா வந்து வாஞ்சியா படிக்கிற பல பேருடைய தியாகங்கள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அதை படித்து பார்க்கும்போது தெரியும். அவங்க ஆண்டவருக்காக உண்மையா செஞ்சாங்க, இன்னைக்கும் அவங்க பேசப்படுகிறாங்க. ஆபேலோட வரிசையில இன்னைக்கு நிறைய பேர் நம்ம காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க நிறைய பேருடைய காரியங்கள் நம்ம இன்னைக்கும் படிச்சுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா அவர்கள் ஆண்டவரால் சாட்சி பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஸோ வருகிற காலங்களில் தேவனுக்காக உண்மையாய் ஊழியம் செய்வோம், முழு மனதோடு செய்வோம், யாருடைய கட்டாயத்தின் பேரிலும் செய்யாமல் கர்த்தருடைய சாட்சியை பெறுவத்தக்கதாக, சச் கர்த்தரிடத்திலிருந்து நல்ல பேரை பெற்றுக்கொள்வதாக, கர்த்தரிடத்துல நம்ம நீதிமான்களாக நிற்கத்தக்கதாக ஊழியம் செய்ய, காணிக்கை கொடுக்க, எல்லா காரியங்களையும் மனப்பூர்வமாக செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கணும் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இதே போன்ற நிறைய செய்திகளை கேட்க arise and shine dot in அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மெசேஜோடைய மலையாளம் வெர்ஷனும் இதே சேனலில் இருக்குது. உங்களுக்கு தெரிந்த எல்லா நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. இதை குறித்துள்ள உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.